போர்ட் சினிமாவில் இன்னும் இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ எல்லாரோட ஃபேமிலிஸும் வந்து அங்கே ரொம்பவே ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சது. பட் முன்னாடியே அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ சர்ப்ரைஸாக தான் வந்து கூப்பிட்டு வர மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் ஒருத்தர் வீட்டிலேருந்து வந்தாவே எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிடும். அந்த வகையில் இப்போ ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது ப்ரோமோ சாரி, அதில் வந்து sujitha வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரவுண்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷஸ் சமைக்கிறது தான். அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா sujitha வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு sujithaக்காக சமைச்ச ஒரு ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வந்து நான் என் ஹஸ்பண்டை வந்து பார்க்குறேன், எனக்காக அவர் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு செஞ்சு கொடுத்த ஃபுட்டை தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்டும் அவங்க பையனும் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அவங்க எமோஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க பையன் வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஏன் வந்து நீ சமைக்காமல் சீக்கிரமாக சமைக்காமல் இருந்த அப்படின்னு கேட்க, அவங்க இருந்துட்டு நாங்கள் விளையாடிட்டு அங்கே வந்து பேசிகிட்டு இருந்தானே அப்படின்னு சம்திங் இதை சொல்ல, உடனே இருந்துட்டு இதை சமைக்கிறதோட உங்களுக்கு என்ன அங்கே வேலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாஸ் பண்ணி ரொம்ப எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி, எனக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தபோது வந்து செஃப் தாமு வந்து கண்டிப்பாக நீ வந்து ஸ்டார்ட் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மாதம்பட்டி அவர்கள் வந்து அந்த பையனை பார்த்துட்டு, நீ கண்டிப்பாக உன்னை பார்க்கும்போது உங்ககிட்ட இருந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கணும்னு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாதம்பட்டி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது அந்த ப்ரோமோவில். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பாய்.